அடுத்த கேள்வியா, By understanding we got success in our inner world, but what if we fail in our external world? How to handle it? Especially where we cannot change a external situation or we did some mistake and suffer its consequences. We know the outer world through our mind only. So, if the mind is just a shadow, then the external reality false one or not, which is true?
அதாவது நாம் வந்து அகத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணதுனால அகத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அங்கே ஒன்றுமே பண்ண தேவையில்ல, நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா நீங்கள் வந்து மனசை பொறுத்தளவு ஓகே ஆயிடும். பட் இருந்தாலும் நமக்கு புறச்செயல்ங்கிறது நமக்கு வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. அப்போ புறச்செயலுக்கும் அதை நம்ம செய்யத்தான் செய்யணும். சிலது நம்ம தப்பாகவே ஒன்றும் பண்ணிட்டோம்னு சொல்லி சொன்னால் முடிஞ்ச அளவு அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன சாத்தியம் இருக்கோ அதை பண்ணலாம். சப்போஸ் வந்து இப்போ நாம் வந்து ஒருத்தருக்கு ஒரு 10,000 ரூபா கொடுக்கணும். நாம் வந்து தவறி மிஸ்டேக்காக அவருக்கு கொடுக்குற போல இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தோன்னு சரி, அவரும் வாங்கினவரும் அவர் பாட்டு வாங்கிட்டு போயிட்டார். இப்போ நாம் அதை வந்து திருப்பி இது அதுக்காக நம்ம சரி தப்பாக கொடுத்தோன்னு சொல்லி விட்டுற மாட்டோம். திருப்பி அவர்கிட்ட வாங்கி யாருக்கு சரியானவர்கிட்ட கொடுக்குறதுக்கு முயற்சி. அதனால் நம்ம வந்து புறச்செயல்களை பொறுத்தவரை தப்பாக இருந்தாலும் அதனால உள்ள கான்சிக்வன்ஸை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன உண்டோ அதை நம்ம பண்ண தான் செய்யணும். ரெண்டாவது கேள்வியில் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம எல்லாத்தையுமே மனதால் தான் நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிறோம். மனோங்கிறது வந்து ஒரு இல்லூஷரி ஃபீல்டு. அப்போ எல்லாமே இல்லூசரி ஃபீல்டு தானா? எல்லாமே உண்மையிலேயே உலகமே இல்லூசரி தானா? பார்த்தாங்கன்னா இப்போ உதாரணமாக இப்போ நம்ம பைக்லேயோ அல்லது கார்லேயோ வந்து ரியர் கிளாஸ் இருக்குது, பின்பக்கம் காட்டக்கூடிய கண்ணாடி இருக்குது. இப்போ நீங்கள் அந்த கண்ணாடியோட இமேஜை பார்த்துக்கிட்டு நீங்கள் பின்பக்கம் காரை ரிவர்ஸில் எடுக்கிறீங்க. இப்போ பின்பக்கம் அந்த கண்ணாடியில் காட்டக்கூடியதெல்லாம் இமேஜ் தான். அந்த கண்ணாடியில் காட்டக்கூடியது இமேஜுங்கிறதுனால பின்னால் இருக்கக்கூடிய பொருளும் இமேஜ் தானே எடுக்க முடியாது. அதனால அதுக்காக நம்ம வந்து பின்னால் ஒன்றுமே இல்லை, வெறும் கண்ணாடியில் நிழல், கண்ணாடி நிழல்லாம் நிழலாக இருக்கிற மாதிரி வெளியே நிழல் தான் இருக்குன்னு சொல்லி பின்னால் வந்து மரம் இருக்கலாம், பாறை இருக்கலாம். அதனால் நீங்கள் அதை அனுசரித்து தான் போகணும். அதே மாதிரி மனசால் நம்ம வந்து உலகத்தை நம்ம பார்த்தாலும் கூட மனதை கடந்து உலகம் இருக்க தான் செய்யுது. ரியல் வேர்ல்டுங்கிறது இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்ம புரிஞ்சுக்கிட்டுறது, நம்ம அதை செய்கிறது, முடிவு பண்ணுறது எல்லாமே மனதால் முடிவு பண்ணுறோம், மனதால் கிரகிக்கிறோம். மனதால் கிரகிக்கிறோங்கிறதுக்காக புற உலகமே வந்து பொய்யானது இல்லை, பொய்யானதுன்னு இல்லை சொல்லுது. புற உலகங்கிறது உண்மை.